ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யாத்திராகமம் முப்பத்து மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோடே கூட செல்லாமற்போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும்.
மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தர மார்க்கமாக கானான் என்கிற நாட்டை நோக்கி வழிநடத்தி சென்றார். ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்து எல்லா தடைகளையும் பிரதிகூலங்களையும் தாண்டி பிரயாணப்பட்டு செல்லும்படிக்கு உதவி செய்தார். இந்த சூழ்நிலையில் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தது தேவனுக்கு மன வருத்தத்தை உண்டாக்கினது. இது குறித்து மோசே கர்த்தரிடத்தில் இந்த ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். இந்த சூழ்நிலையில் மோசே கர்த்தரை பார்த்து சொன்ன வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்டோம். உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்பதுதான் அந்த வார்த்தைகள். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனால் விடுதலையாக்கப்பட்டவர்கள், கானான் தேசத்தை குறித்து வாக்குத்தத்தம் பெற்றவர்கள், எல்லாம் உண்மைதான். ஆனால் கர்த்தர் அவர்களோடு கூட இல்லாமல் இருந்தால் அந்த பிரயாணம் சரியான பிரயாணமாக அமையாது. வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை அவர்கள் சுதந்தரிக்க முடியாது. பாதை விலகி சென்று விடுவார்கள். பிரச்சனைகளில் அகப்பட்டு அழிந்து போய்விடுவார்கள். இதை மோசே நன்றாக உணர்ந்துதான் கர்த்தரிடத்தில் சொல்லுகிறார், உம்முடைய சமூகம் எங்களோடு கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று. அன்பானவர்களே, இந்த பாவ உலகத்திலே நம்முடைய வாழ்க்கை சமாதானத்தோடு செல்ல வேண்டுமானால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். அவருடைய சமூகம் நமக்கு முன்னே செல்ல வேண்டும். ஆகவே நாம் எங்கு போனாலும் என்ன செய்தாலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிறதை உறுதிப்படுத்திக் கொள்ளுகிறதற்கு மிகவும் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட வராத எந்த இடத்திற்கும் நாமும் செல்லக்கூடாது. கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் நாம் எந்த இடத்திற்கும் செல்லுகிறதற்கு முடியும். எந்த காரியத்திலும் நாம் செயல்படுகிறதற்கும் வெற்றி பெறுகிறதற்கும் முடியும். ஆகவே கர்த்தரோடு இருப்போம், வாழ்க்கை சமாதானமாய் இருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் எங்களோடு கூட இருப்பீராக. நீர் எங்களோடு இல்லாத ஒரு இமை பொழுது கூட எங்கள் வாழ்க்கையில் வந்துவிடக் கூடாது. எல்லா இடத்திலும் நாங்கள் உம்மோடு இணைந்து நடக்க எங்களை பலப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.